வணக்கம் நண்பர்களே, அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் வீரமாதவன். இன்றைய நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், மாவட்டம் போன்றவற்றை கமெண்டில் வந்து பதிவிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கேள்விக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து நான் பதில் தரதா இருக்கேன். என்னோடய சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம யாராவது கமெண்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம ஒரு சில சாஸ்திர விதிகளை வந்து பார்ப்போம். இது வந்து ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த மாவட்டம், பிறந்த நேரம் வந்து காலையா மாலையா அப்படிங்கிறத வந்து நீங்கள் அவசியம் வந்து பதிவிடணும். அதே போல் ஆண் ஜாதகமாக பெண் ஜாதகமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய பேரை வந்து போடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். சரி, இப்போ வந்து யாராவது கமெண்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம ஒரு சில சாஸ்திர விதிகளை பார்ப்போம். இப்போ வந்து நமது வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி நமக்கு நிறைய நன்மைகள் நடக்கணும், நல்ல செல்வ வளம், ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நமது வாழ்க்கையில் வந்து நமக்கு நிறைய கஷ்டங்கள் தீர்ந்து ஜாதகப்படி உள்ள கர்ம வினைகள் தீர்ந்து நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய வந்து சாஸ்திர விதிகளை வந்து கடைப்பிடிக்கணும். சாஸ்திர விதிகளை வந்து கடைப்பிடிக்கணும். அப்போ என்ன மாதிரியா வந்து சாஸ்திர விதிகளை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சாஸ்திர விதிகளை வந்து கடைப்பிடிக்கணும். என்ன மாதிரியா வந்து அதாவது நமக்கு செல்வ வளம், ஆயுள், ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இறைவனுக்காக வேண்டி நம்ம விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருந்தால்தான் நமக்கு வாழ்க்கையில் வந்து நன்மைகள் நிறைய நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. ஒருவருக்கு வந்து நல்ல ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நல்ல பண வசதி, நல்ல ஆயுள் வளம், நோய் நொடி இல்லாமல் இருப்பது, ஆரோக்கியத்துடன் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் நீங்கள் வந்து இறைவனுக்கு, உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்திற்கு, இறைவனுக்கு நீங்கள் வழிபாடு செய்வது நல்லது. அதே போல் இன்று வந்து சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை வந்து மற்ற நாட்களில் வந்து நீங்கள் இறைவனுக்காக வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வதை விட சனிக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்வது வந்து உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படிங்கிறது வந்து சாஸ்திர விதியாக இருக்கின்றது. சனிக்கிழமை வந்து நம்ம வழிபாடு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு சிறப்பான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. அதே போல் இந்த சனிக்கிழமை வந்து சனி பகவானுக்கு உகந்த நாளாக இருக்கின்றது. அப்போ சனிக்கிழமை வந்து நம்ம விரதம் இருந்து சனி பகவானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வந்து நமக்கு வாழ்க்கையில் நல்ல ஆயுள், ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து பெருகும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. எதனால வந்து நம்ம சனிக்கிழமை வந்து விரதம் இருந்து சனி பகவானுக்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து நாம் விரதம் இருக்க வேண்டும் என்றால், ஒரு மனிதனுக்கு வந்து ஜாதகப்படி நீண்ட ஆயுளை தரக்கூடிய கிரகம் வந்து சனி பகவான் தான். அதாவது ஒருவருக்கு நீண்ட ஆயுள் ஜாதகப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வந்து ஜாதகத்தில் வந்து சனி பகவான் வந்து ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருக்க வேண்டும். சனி பகவான் வந்து லக்னத்துக்கு ஒன்று நாலு ஏழு பத்து போன்ற கேந்திரஸ்தானங்களில் வந்து இருக்க வேண்டும், அல்லது லக்னத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற திரிகோண ஸ்தானங்களில் வந்து இருக்க வேண்டும், அல்லது லக்னத்துக்கு இரண்டு பதினோராம் இடங்களில் வந்து இருக்கணும், அல்லது ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த சனி பகவான் வந்து ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்தால் ஒருவருக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். அப்போ நீதி நேர்மையான கிரகம், தர்மம் நிறைந்த கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான் தான். இந்த சனி பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஒருவருடைய கர்ம வினைப்படி, அதாவது பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரியா நன்மை தீமைகளை ஜாதகப்படி வழங்கக்கூடிய கிரகம்தான் வந்து சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து யாருக்கும் பாரபட்சமின்றி நல்ல காரியமாக இருந்தாலும் சரி கெட்ட காரியமாக இருந்தாலும் சரி ஜாதகப்படி சனி பகவான் வந்து நன்மை செய்கிற மாதிரி இருந்தால் உடனே நன்மை செய்வார். அதே போல் கெடுபல் கெடுபலங்களை செய்யக்கூடிய தன்மையில் ஜாதகத்தில் இருந்தாலும் சீக்கிரமாகவே கெடுபலனை வந்து கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஜாதக ரீதியாக இருக்கின்றது. அப்போ வந்து ஒருவர் வந்து சனிக்கிழமை விரதம் இருந்து சனி பகவானை வந்து நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு சனி பகவானால் நமக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகள் நீங்கி நமக்கு நன்மைகள் நடக்கும் ஆரம்பி ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கிறது. அப்போ சனிக்கிழமை தோறும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருந்துட்டு உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலமாகவும் விரதமிருந்து வழிபாடு செய்வதன் மூலமாகவும் வந்து உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. இது எப்போ நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, சனிக்கிழமை நாளில் வந்து பூசம் நட்சத்திரம் அல்லது அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் சனிக்கிழமை நாளில் வந்து இந்த விரதத்தை வந்து நம்ம ஆரம்பிக்கிறது நமக்கு நல்ல பலனை தரும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. அதாவது பூசம், அனுசம், உத்திரட்டாதி போன்றவை வந்து சனி பகவானோட நட்சத்திரமாக இருக்கின்றது. இப்போ சனிக்கிழமை வரக்கூடிய பூசம் நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் வந்து நீங்கள் விரதம் இருந்து இந்த வழிபாடை தொடங்கலாம். தொடர்ந்து நீங்கள் சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் விளக்கு போட்டு சனிக்கிழமை தோறும் நீங்கள் விரதம் இருந்து சனி பகவானை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவானோட அருள் கிடைத்து உங்களுக்கு நன்மை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் சனி பகவானின் வாகனம் தான் வந்து காகம். சனி பகவானோட வாகனம் தான் வந்து காகம். இந்த காக்கைக்கு வந்து நம்ம தினமும் அல்லது தினமும் வந்து நீங்கள் காக்கைக்கு சாதம் வைக்கலாம், சாப்பாடு வைக்கலாம். தினமும் காலையில் நீங்கள் சமைச்ச உடனே சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு கை எடுத்து காக்கைக்கு தினந்தோறும் நீங்கள் சாப்பாடு வச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு சனி பகவானோட அருள் வந்து கிடைக்கும். உங்களுக்கு நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் அதெல்லாம் வந்து கிடைக்கும். அதே போல் இல்லை அப்படின்னா சனிக்கிழமை மட்டும் நீங்கள் சனி பகவானுக்கு தினமும் சனிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு வந்து காகத்திற்கு, சனி பகவானின் வாகனமான காகத்துக்கு வந்து நீங்கள் சாப்பாடு வச்சீங்க அப்படின்னா சனி பகவானோட ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும், முன்னோர்களின் ஆசியும் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கின்றது. அப்போ அசுப கிரகம் என்று சொல்லக்கூடிய, அதாவது பாவ கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானை வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து மூன்று, ஆறு, பதினொன்று போன்ற இடங்களில் வந்து இருப்பது நல்ல யோகத்தை செய்யும் அப்படிங்கிறதான் வந்து சாஸ்திர விதியாக இருக்கின்றது. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் வந்து மூன்றாம் இடத்துலையோ, லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துலையோ, ஆறாம் இடத்துலையோ, பதினோராம் இடத்துலையோ சனி பகவான் இருப்பது வந்து யோகத்தை தரும் அப்படிங்கிறதான் வந்து ஜோதிட விதி. கோச்சார ரீதியாகவும், அதாவது சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோம்ல, இந்த கோச்சார ரீதியாகவும் ராசிக்கு மூன்றாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துலையோ சனி பகவான் இருக்கிறது வந்து கோச்சார ரீதியாக நன்மையை தரும். அப்போ சனி பகவான் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்தாலும் வந்து உங்களுக்கு யோகமான பலன்கள் நடக்கும். ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு யோகமான பலன்கள் நடக்கும். பதினோராம் இடத்துல இருந்தாலும் வந்து உங்களுக்கு யோகமான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது.
அதே போல் சனி பகவான் வந்து பார்வை நம் மீது நம்ம நமது மீது படுவது வந்து ஒரு நல்ல பலனை தராது அப்படிங்கிறதான் வந்து ஜோதிட விதி. அப்போ சனி பகவான் கோயிலில் போய் நீங்கள் எப்பயுமே சனி பகவானை வழிபாடு செய்யும்போது அந்த சனி பகவானின் சிலைக்கு நேராக நின்று, நேருக்கு நேராக நின்று நீங்கள் வழிபாடு செய்யாமல் ஓரமாக இருந்து சனி பகவானை வழிபாடு செய்வது நல்லது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. அப்போ சனி பகவானோட அருள் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து சனிக்கிழமை வந்து விரதம் இருந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் வந்து நிறைய நன்மைகள் நடக்கும். இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த மாவட்டம் அதெல்லாம் வந்து நீங்கள் பதிவிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து பதில் தரதாக இருக்கேன். என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ண முடியும். அதனால் வந்து என்னோடய சேனலை வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இப்போ யாராவது கமெண்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம ஒரு சில சாஸ்திர விதிகளை வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்று சனிக்கிழமை என்பதால் சனி பகவானோட நீங்கள் பாதிப்பை குறைக்கணும் அப்படின்னா சனிக்கிழமை வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வது என்பது உங்களுக்கு சிறந்த நன்மையை தரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் ஏழரை சனி, அஷ்டம சனி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னாலும் நீங்கள் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு இரண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து நிறைய நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கின்றது. அப்போ இப்போ வந்து கும்பராசிக்கு ஏழரை சனி இருக்குது, மீன ராசிக்கு ஏழரை சனி இப்போ நடந்துட்டு இருக்கு. அதே போல் மேச ராசிக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இந்த ராசிக்காரங்க எல்லாருமே வந்து சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து உங்களால் முடிந்த அளவுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த ஏழரை சனியோட பாதிப்பு குறையும். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு இப்போ அஷ்டம சனி ஆரம்பிச்சிருக்கு. இந்த சிம்ம ராசியினர் அனைவருமே வந்து சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதன் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இது சனிக்கிழமை வந்து எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து சனிக்கிழமை காலையிலேருந்து மாலை வரை நீங்கள் விரதம் இருக்கலாம். அப்புறம் மாலையில் வந்து நீங்கள் அருகில் உள்ள பெருமாள் கோயில்லையும் போய் நீங்கள் வழிபாடு செய்துவிட்டு நீங்கள் வந்து இந்த விரதத்தை வந்து முடித்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. இந்த சனி பகவானை நீங்கள் வந்து வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஆயுள் பலம் கூடும், தொழில் வியாபாரம் பெருகும், நிலையான வருமானம் பெறும், நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆயுள் ஆரோக்கியம் செல்வம் பெருகும், மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். அதே போல் இந்த ஏழரை சனி அஷ்டம சனி இருக்கிறவங்க ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு உதவி செய்வது மற்றும் அன்னதானம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு சனி பகவானோட பாதிப்பு குறைந்து நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கிறது. அப்போ சனிக்கிழமை வழிபாடு என்பது வந்து மிகவும் உங்களுக்கு சிறந்த நற்பலனை வாரி வழங்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து உங்களுக்கு இருக்கின்றது. சரி, இப்போ வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து சனி பகவானை பற்றி பார்த்தோம். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.